அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் உங்க ரமேஷ் கார்த்திக். இன்றைய காணொலியில் நம்ம விவாதிக்க போற தலைப்பு 1917ஆம் ஆண்டு ரஷ்யாவில் நடைபெற்ற ரஷ்ய புரட்சி என்று சொல்லக்கூடிய ஒரு அக்டோபர் புரட்சி. அந்த புரட்சி நடைபெறுவதற்கு காரணமாக அமைந்த ஒரு நிகழ்வு பிளடி சண்டே என்று சொல்லக்கூடிய ஒரு இன்சிடென்ட். இந்த இன்சிடென்ட்டை பத்தி தான் நம்ம விரிவாக பார்க்க போறோம். தொடர்ந்து காணொலியை முழுமையாக பார்த்து பயனடையுமாறு உங்கள் அனைவரையும் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இந்த பிளடி சண்டே என்று சொல்லக்கூடிய நிகழ்வு 1905ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 22ஆம் தேதி ரஷ்யாவில் உள்ள தலைநகரான செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்ல நடக்குது. இந்த நிகழ்வின் காரணமாக தான் கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் கழித்து ரஷ்ய புரட்சி வெடிச்சது. அதன் காரணமாக ரஷ்ய மக்கள் தங்களுடைய சுதந்திரத்தையும் தங்களுடைய உரிமைகளையும் மீட்டெடுத்து மன்னராட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து சோசியலிச ஆட்சியை நிலைநிறுத்தினாங்க. இந்த பிளடி சண்டே என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்வை பற்றி நாம் இப்ப விரிவா பார்க்கலாம். ரஷ்யாவில் ஒரு சூழல் இருந்தது 1905ஆம் ஆண்டு. என்ன சூழல் அப்படின்னு சொன்னா, 1904ஆம் ஆண்டிலிருந்து ரூசோ ஜாப்பானீஸ் வார் நடக்குது. ரஷ்யாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையில் கடுமையான போர் நடந்துட்டு இருக்கு. இந்த போர் நடந்து கொண்டிருந்த அந்த சமயத்துல மக்கள் அனைவரும் கடுமையான பசியிலும் பட்டினியிலும் பஞ்சத்திலும் தடுமாறிட்டு இருக்காங்க. தொழிலாளர்கள் உயிருக்கு ஆபத்தான பணிகளை செஞ்சு ஊதியம் இல்லாம கஷ்டத்துல இருக்காங்க. விவசாயிகளுடைய இந்த பிரச்சனையும் தொழிலாளர்களுடைய இந்த பிரச்சனையும் தான் பிளடி சண்டே என்று நிகழக்கூடிய அந்த ஒரு துயரமான சம்பவத்திற்கு காரணமாக அமைந்தது. ரஷ்யாவை அந்த நேரத்தில் ஆட்சி செய்து கொண்டிருந்த மன்னர் யார் அப்படின்னா நிக்கோலஸ் II என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னர். இந்த மன்னரானவர் மக்கள் மீது பெரிய அளவில் அக்கறை செலுத்தாம போர்கள் மீது அதிக அக்கறை செலுத்தி கொண்டிருந்தவர். அதே சமயம் தன்னுடைய ஆடம்பரமான வாழ்க்கையில் மட்டுமே கவனம் செலுத்தி மக்களுடைய வளர்ச்சியிலும் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் எந்த விதமான அக்கறையும் செலுத்தாமல் இருந்த ஒரு காலகட்டம். அந்த நேரத்துல தான் ஃபாதர் ஜார்ஜி கேப்பான் என்று சொல்லக்கூடிய ஒரு மத குரு உருவாகிறாரு. அவர் எப்பொழுதுமே தொழிலாளர்களுடைய நலனுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர். இவருக்கு இரண்டு முகங்கள் இருக்கு. இன்னொரு முகத்தை பற்றி உங்களுக்கு இந்த காணொலியோட இறுதியில சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு அது தெளிவா புரியும். ஃபாதர் ஜார்ஜி கேப்பான் என்று சொல்லக்கூடியவர் ஒரு மதகுரு, கிறிஸ்துவ மதகுரு. தொழிலாளர்களுக்காக ஒரு ட்ரேட் யூனியன் நடத்திட்டு இருந்தார். Assembly of factory and mill workers என்று ஒரு ட்ரேட் யூனியன் நடத்திட்டு இருந்தார். ரஷ்யாவில் யாருக்குமே யூனியன் நடத்துவதற்கான அங்கீகாரம் இல்லாத போது ஃபாதர் ஜார்ஜி கேப்பானுக்கு மட்டும்தான் அந்த அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருந்தது. அப்படி கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட ரஷ்யாவினுடைய சீக்ரெட் போலீஸால ரகசியமாக இவருடைய நடவடிக்கைகளும் அந்த மில் ஒர்க்கர்ஸோடைய நடவடிக்கைகளும் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டுட்டு தான் இருந்தது.
அன்னைக்கு இருந்த இன்னொரு சூழல் என்ன அப்படின்னு சொன்னா, ஃபேக்டரியில வேலை செய்யக்கூடிய ஒர்க்கர்ஸ் குறைந்தது 12 மணி நேரத்திலிருந்து 16 மணி நேரம் வரைக்கும் உழைச்சே ஆகணும். உயிருக்கு ஆபத்தான நிலைமையில தான் அன்னைக்கு ஃபேக்டரிஸ் எல்லாமே இருந்தது. ஹசாடஸ் job என்று சொல்லக்கூடிய மிக மோசமான பணி சூழல்ல வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. இதுக்கு ஒரு முடிவே இல்லாம இருந்தது. அவர்களுக்கு சரியான ஊதியமும் கொடுக்கப்படலை, வேலை செய்வதற்கான ஒரு பணி சூழலும் அங்க இல்லை. உயிருக்கு உத்தரவாதமே கிடையாது, எப்ப என்ன நடக்கும்னே தெரியாம வேலை செய்யறாங்க. இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக ஃபாதர் ஜார்ஜி கேப்பான் என்ன பண்றாருன்னா, வின்டர் பேலஸ் என்று சொல்லக்கூடிய ஜார் நிக்கோலஸ் டூவோடைய அரண்மனைக்கு போயிட்டு மன்னரை சந்தித்து ஒரு பெட்டிஷன் கொடுத்து இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும்னு ஒரு முயற்சி எடுக்கிறார். இந்த வின்டர் பேலஸ் என்று சொல்லக்கூடியது ரஷ்யாவினுடைய ஜார் மன்னர்கள் தங்குவதற்கான ஒரு அபிஷியல் கேம்ப் ஹவுஸ். அவர்களுடைய சொந்த வீடு வேற இடத்துல இருக்கும், ஆனா இது ரஷ்யாவுடைய அபிஷியல் கேம்ப் ஹவுஸ். இந்த இடத்த போய் சந்திச்சு மன்னர் நிக்கோலஸ் டூவை பார்த்து ஒரு மனுவை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்றாரு. இந்த வின்டர் பேலஸ் ஆனது செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் தலைநகரத்தில் இருக்கு. 1000த்திற்கும் மேற்பட்ட அறைகள் இருக்கும், 117க்கும் மேற்பட்ட மாடிகள் இருக்கும். மிக பிரம்மாண்டமான ஒரு அரண்மனை. சீக்ரெட் போலீஸ் மற்றும் போலீஸ் ஆர்மி இவங்களால வந்து சுற்றி வளைக்கப்பட்டு உயர்ந்த ஒரு இராணுவ பாதுகாப்போடு இருக்கக்கூடிய ஒரு அரண்மனை. அங்க மக்களுக்கு எந்த விதமான ஒரு தொடர்பும் இருக்காத அளவுக்கு தனிமைப்படுத்தி இருந்த ஒரு அரண்மனை. ஏதாவது ரொம்ப ரேரான ஒரு சூழ்நிலையில மக்களை அங்க கூப்பிட்டு பிரச்சனைகளை கேட்டு தெரிஞ்சுப்பார் ஜார் நிக்கோலஸ் டூ. 22 ஜனவரி 1905ஆம் ஆண்டு செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்ல உள்ள இந்த வின்டர் பேலஸ் நோக்கி 1.5 லட்சம் மில் தொழிலாளர்களை அழைத்து கொண்டு ஒரு ஊர்வலமாக சுதந்திர போராட்டத்திற்கு தேவையான பாடல்களை பாடிக்கொண்டு ஜார் நிக்கோலஸ் டூவோடைய புகைப்படம் கொண்ட பதாகைகளை ஏந்தி கொண்டு நீதி கேட்டு அமைதியான வழியில ஊர்வலமா போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது இந்த தகவலானது வின்டர் பேலஸ்ல இருக்கக்கூடிய இராணுவத்திற்கு தெரியப்படுத்தப்படுது. சீக்ரெட் போலீஸ்க்கு என்ன உத்தரவு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, உடனடியாக இந்த ஊர்வலத்தை தடை செய்வதற்காக உத்தரவு கொடுக்குறாங்க. அப்படி உத்தரவு கொடுக்கும் பொழுது அந்த சீக்ரெட் போலீஸ் ஆனவங்க என்ன பண்றாங்கன்னா, இவர்கள் வரக்கூடிய வழிகள் அனைத்தையுமே தடுக்கிறாங்க. தடுக்கும் பொழுது அதையும் மீறி ஃபாதர் ஜார்ஜி கேப்பான் என்ன பண்றாரு அப்படின்னா, வின்டர் பேலஸை நோக்கி முன்னேறாரு. அன்னைக்கு சூழ்நிலையில வின்டர் பேலஸ்ல நிக்கோலஸ் டூ இல்லை. அங்கிருந்து 25 மைல்களுக்கு தொலைவாக அவருடைய சொந்த வீடு இருக்கு. அங்க வந்து அவர் பயணப்பட்டு போயிட்டார். அப்படி பயணப்பட்டு போனதுனால இந்த தகவல் நிக்கோலஸ் டூக்கு போகாம இராணுவத்துக்கு போகுது. இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாம ஓப்பன் ஃபயர் எடுத்துடுறாங்க. இமீடியட்டா ஃபயரிங் சார்ஜ் கொடுத்த பிறகு அந்த கூட்டத்தை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்தப்படுது. 200க்கும் மேற்பட்டவங்க இறந்து போயிடுறாங்க, 800க்கும் மேற்பட்டவங்க காயமாயிடுறாங்க.
இந்த ஒரு சூழல்ல ஃபாதர் ஜார்ஜி கேப்பான் என்ன சொல்றாரு அப்படின்னா, கடவுள்னு யாருமே கிடையாது, இப்படி ஒரு இரக்கமற்ற ஒரு தாக்குதலை நடத்துறாங்க. இது வரைக்கும் நாங்க என்ன நம்பிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, ஜார் நிக்கோலஸ் II கடவுளால் மக்களை ஆள்வதற்காக அனுப்பப்பட்ட ஒருத்தர், மக்கள் மீது அதிக நம்பிக்கையும் அதிக அன்பும் கொண்ட ஒரு அரசர், அவர்கிட்ட சொன்னா எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும், ரஷ்யாவினுடைய மக்களின் தந்தையாக அவர் ஆட்சி நடத்திக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு மித்து இருந்தது. இனிமேல் அவர் மீது எந்த நம்பிக்கையும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு மிக வலி நிறைந்த வார்த்தைகளை ஃபாதர் ஜார்ஜி கேப்பான் சொல்றார். இந்த சம்பவத்திற்கு பிறகு ஃபாதர் ஜார்ஜி கேப்பான் அங்கிருந்து தலைமறைவாகி ஐரோப்பிய நாடுகளான சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ் மற்றும் இத்தாலிக்கு போயிடுறார். அங்க போய் ஏற்கனவே ரஷ்யாவில் இருந்து புரட்சி சிந்தனையோடு இருந்தவர்களை, நாடு கடத்தப்பட்டவர்களை போய் சந்திக்கிறாரு. விளாடிமிர் லெனின் அவர்களையும் போய் சந்திக்கிறாரு. மீண்டும் ரஷ்யாவுக்கு போய் எப்பொழுது புரட்சியை தொடங்கலாம் அப்படிங்கிறதுக்கான திட்டங்களை அங்கிருந்து தீட்டுறார். இந்த இடத்துல மக்கள் கலைஞ்சு போயிடுறாங்க. 22 ஜனவரி 1905 ஆண்டு அந்த ஒரே நாள் சம்பவத்தோடு மக்கள் கலைஞ்சு போயிடுறாங்க. அது ரஷ்யாவினுடைய ஒரு கருப்பு நாளாக பார்க்கப்படுது. லியோ டால்ஸ்டாய் அவர்களும் ரஷ்யா ஜார் நிக்கோலஸ் II தன்னுடைய சொந்த குழந்தைகள் போல இருந்த தன்னுடைய மக்களையே சுட்டுக் கொன்ற நிகழ்வை வன்மையாக கண்டித்து பேசியிருக்கார். இதே சமயத்துல திருப்பி வராரு ஃபாதர் ஜார்ஜியன் கேப்பான். அவர் திருப்பி ஒரு வருடம் கழித்து 1906ஆம் ஆண்டு ரஷ்யாவுக்குள்ள வரும்பொழுது அவரை எந்த போராட்டத்திற்காக மக்களை ஒருங்கிணைத்தாரோ அந்த போராட்ட மக்களை என்ன பண்ணிடுறாங்கன்னா அவர் மீது நம்பிக்கை இழந்து அவரை தூக்கில் போட்டுறாங்க. என்ன காரணம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஃபாதர் ஜார்ஜி கேப்பான் என்பவர் லேபர்ஸ்க்காக, அதாவது மில் தொழிலாளர்கள் மற்றும் ஃபேக்டரி தொழிலாளர்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருந்தாலும் கூட அவர் சீக்ரெட் போலீஸ் ஆஃப் ரஷ்யா கூட நெருங்கிய தொடர்பில் இருந்தார். அப்படி நெருங்கிய தொடர்பில் இருந்தது இந்த போராட்டக்காரர்களுக்கு தெரிய வந்தது. ஏன் அவர் தொடர்பில் இருந்தார் அப்படிங்கிறதுக்கு ரஷ்யன் போலீஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் தொடர்ந்து மில் ஒர்க்கர்ஸ் உடைய நடவடிக்கைகளை கண்காணித்து அரசாங்கத்திற்கு அவ்வப்போது தெரியப்படுத்தி எப்பொழுதெல்லாம் தொழிலாளர்கள் வந்து புரட்சி ஒன்று நடத்தணும்னு முடிவு பண்றாங்களோ அப்பொழுதெல்லாம் தகவல் தெரிவித்து அடக்குமுறைக்கு தொழிலாளர்கள் உள்ளாக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது தான் ரஷ்யன் போலீஸோடைய நிலைப்பாடு. மக்களுக்கும் இந்த விஷயம் தெரிய வந்துருது. ஆனா மக்கள் இவரை என்ன நினைக்கிறாங்கன்னா, தங்களை வழிநடத்திய ஒரு ஹீரோவா பார்க்காம தங்களுக்கு எதிராக தங்களை சதித்திட்டம் தீட்டி ஒரு முன்னேற விடாமல் தடுத்ததாக அவங்க முடிவுக்கு வந்துடுறாங்க. உடனடியாக இவரை தூக்கிலையும் போட்டுடுறாங்க.
ஃபாதர் ஜார்ஜி கேப்பான் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய அந்த வின்டர் பேலஸ்ல இவர் எதற்காக மனு கொடுக்க போனார் அப்படின்னு சொன்னா, தொழிலாளர்களுக்கு 8 மணி நேர வேலையை உறுதி செய்யணும், அதே சமயம் ஒரு பாதுகாப்பான பணி சூழலை உருவாக்கி கொடுக்கணும், நல்ல ஊதியமும் கொடுக்கணும், அதே சமயம் தொழிலாளர்கள் நலனுக்காக யூனியன்ஸ் ஃபார்ம் பண்றதுக்கு அனுமதி கொடுக்கணும், பெசன்ஸ் என்று சொல்லக்கூடிய விவசாய மக்களுக்கு நிலங்களை கொடுக்கணும், அசம்பிளியை உருவாக்கணும், நியூ ஜெனரல் அசம்பிளியை உருவாக்கி தேர்தல் மூலமாக தலைவர்களை தேர்ந்தெடுக்கப்பட்டு அனைத்து மக்களுக்கும் சமமான உரிமை கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த பெட்டிஷனை தான் அன்னைக்கு கொடுக்கறதுக்கு போயிருந்தார். இந்த பெட்டிஷனை வாங்குறதுக்கு நிக்கோலஸ் II இல்லாம தான் இராணுவத்தினர் இவங்க மீது துப்பாக்கி சூடு நடத்தி 200 பேர் கொல்லப்படுறாங்க. இந்த சம்பவத்திற்கு பிறகு ஃபாதர் ஜார்ஜ் கேப்பான் 1906ஆம் ஆண்டு திருப்பி ரஷ்யாவுக்குள்ள வரும்போது தன்னுடைய சொந்த மக்களால் தூக்கிலிட்டு கொல்லப்படுகிறார். இந்த சம்பவத்திற்கு பிறகுதான் கிட்டத்தட்ட 12 வருடங்கள் கழித்து ரஷ்ய புரட்சியான பிப்ரவரி புரட்சியும் அக்டோபர் புரட்சியும் நடக்குது. அந்த புரட்சிக்கு பிறகுதான் மக்கள் வெற்றி அடைகிறாங்க. ஜார் என்று சொல்லக்கூடிய ரஷ்யாவினுடைய மன்னராட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து கம்யூனிசம் சார்ந்த சோசியலிச ஆட்சியை நிலைநிறுத்துறாங்க. போதுமான தகவல்கள் உங்களுக்கு கொடுத்திருப்பேன் நம்புறேன். மீண்டும் அடுத்த காணொலியில பிப்ரவரி புரட்சினா என்ன, அக்டோபர் புரட்சினா என்ன, 1917ஆம் ஆண்டு ரஷ்ய புரட்சியானது எப்படி நடந்தது என்பது குறித்து விரிவான தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.